போலீஸுக்கே இந்த நிலைமைன்னா சாதாரண பொதுமக்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிசிஆர் சட்டம் கொண்டு வரப்பட்டது பட்டியல் சமுதாயத்து தோழர்களையும் மக்களையும் பாதுகாக்கத்தானே தவிர மற்ற சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் மீது வீண் பழி சுமத்துவதற்கும் பழிவாங்குவதற்கும் இல்லை. இன்னைக்கு பிசிஆர் சட்டத்தை ஒரு ஆயுதமா கையாளக்கூடிய நடைமுறை வந்துடுச்சு. அந்த கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. பணம் பறிப்பதற்கும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவதற்கும் நிலத்தை அபகரிப்பதற்கும் இன்னைக்கு மிரட்டக்கூடிய, வெளிப்படையா மிரட்டக்கூடிய சூழ்நிலை தான் தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் கடந்த நான்கரை ஆண்டு ஆட்சி காலத்துல இது உச்சத்தை தொட்டு போய் நிக்குது. உச்சத்தை தொட்டு இருக்கு. எத்தனையோ பேர் இந்த போலி பிசிஆரால இங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் உச்சமாக போலீஸ் உயரதிகாரியை பழிவாங்குவதற்கு பிசிஆர் சட்டம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த கொடுமை கோர்ட்டுக்குள்ளாரவே நடந்திருக்கு. காஞ்சிபுரம் நீதிமன்ற வளாகத்திற்குள்ளாகவே போலீஸ் டிஎஸ்பி சங்கர் கணேஷ் அவர்களை கைது செய்யணும்னு உத்தரவு பிறப்பித்தாரு நீதிபதி செம்மல் அவர்கள். அன்னைக்கு இது பெரிய அளவில் விவாதிக்கப்பட்டுச்சு. பேக்கரியில சாதாரண பப்ஸ் விஷயத்துல ஆரம்பிச்ச பிரச்சனை பிசிஆர்ல போய் நிக்குது. அந்த வழக்கை தீவிரமா காவல்துறையினரும் விசாரிக்கிறாங்க. அங்க தீண்டாமை கடைபிடிக்கப்பட்டிருந்தாலோ, சாதி பேரை சொல்லி திட்டி இருந்தாலோ, அல்ல தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தாலோ அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும் என்பதுல காவல்துறையும் தீவிரமாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் உண்மையின்படி நடவடிக்கை எடுக்கணும் என்பதுல அவர்கள் தீவிரமாக ஆராய்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதற்குள்ளாகவே போலீஸ் தரப்பு, டிஎஸ்பி தரப்பு இதுல உரிய நடவடிக்கை எடுக்கலன்னு கோர்ட்டுல புகார் வைக்கிறது எதிர்தரப்பு. இது ஒரு வகையில பாருங்க, இப்ப நம்ம தீண்டாமைனா என்ன? ஒரு சமூகத்தின் மீது மற்ற சமுதாயத்தவர்கள் அடக்குமுறை ஏவுறது, பழி வாங்குறது. அவர் இந்த சாதி, அதனால நான் உன்னை பழி வாங்குறேன், உன்னை அடக்குறேன், ஒடுக்குறேன், இது நான் இதுக்கு நான் வந்துட்டு என்கிட்ட இருக்கிற பல பலத்தை எல்லாம் பயன்படுத்துறேன் என்பதுதான் தீண்டாமை. ஆனால் அதே தான் இங்கேயும் நடக்குது. ஒரு அதிகாரியோ ஒரு மற்ற நபரோ அவர் வந்துட்டு நீ இந்த சாதி, நான் உன்னை பழி வாங்கணும், உன்னை பழி வாங்கினா எனக்கு பிசிஆர் சட்டத்தை நான் பயன்படுத்தி ஆயுதமா பயன்படுத்தி அதுவுமே ஒரு தீண்டாமை தானே. என்கிட்ட பிசிஆர் இருக்குன்னு வச்சு மிரட்டுறதுன்றதுமே ஒரு தீண்டாமை தானே. அப்படியான ஒன்று தான் நடந்திருக்கு. இப்ப அந்த கும்பல் இந்த ஒரு விஷயத்தை, அந்த பேக்கரியில் நடந்த விஷயத்தை, அது உண்மையோ பொய்யோ என்ன நடந்துச்சுன்றதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் அதை ஒரு கட்சி தன்னகப்படுத்தி அந்த ஒரு பிரச்சனையை மையமா வச்சு அங்க நியாயமாக நடந்திருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப துடிச்சுட்டு இருக்கப்ப அந்த அதிகாரிகள் மீது அவர்கள் புகாரா செலுத்த வைக்கிறாங்க. இவர் தான் அதுல சரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க. காவல்துறை தரப்புல இருந்து உரிய பதில் கொடுக்கப்படுது. நீதிமன்றம் ஆச்சு, நீதிமன்றத்தில் கொடுத்தானே ஆகணும். ஏங்க இந்த மாதிரியான விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, உரிய நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். குற்றம் நடந்தது உண்மையாக இருந்தால் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பது காவல்துறை தரப்புல இருந்து வைக்கப்படுது. ஆனால் நீதிபதி அவர்கள் இந்த வழக்குல டிஎஸ்பி சங்கர் கணேஷ் அவர்களை கைது செய்ய உத்தரவிட்டு இருந்தார். சங்கர் கணேஷை கைது செய்ய உத்தரவிட்டு இருந்தார். அன்னைக்கு இது ஒரு பெரிய கலைவரமா ஆச்சு. கலைவரமாச்சு. அவர் போலீஸ் உடையோட அவர் கைது செய்ய முடியாது என்பதற்காக காவல்துறையினர்கள் போலீஸ் வாகனம் இல்லைன்னு சொல்ல சொன்னப்ப நீதிபதி ஏன் வாகனத்தை எடுத்து போய் கைது பண்ணுங்க, உடனுக்குடனே கைது பண்ணுங்க என்பதில் மட்டும் குறிக்கோளா இருந்தார்.
இத உயர்நீதிமன்றத்துல காவல்துறை தரப்புல முறையிட்டாங்க. உயர்நீதிமன்றம் இதை விசாரிச்சு இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்லி இருக்குது? காழ்ப்புணர்ச்சியோடு காழ்ப்புணர்ச்சியோடு நீதிபதி செம்மல் அவர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை கைது செய்ய உத்தரவிட்டிருக்கிறான்னு சொல்லுது. அப்ப அந்த பிசிஆரை பயன்படுத்துவது எந்த உச்சத்துல போய் நிக்குது பாருங்க. ஒரு போலீஸ் டிஎஸ்பிங்க, அவருக்கு கீழே சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளையும் போலீசாரையும் வைத்து நிர்வாகம் பண்ணக்கூடியவர், ஒரு வட்டாரத்துக்கே பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடியவர், அவர் மீதே போலியாக பிசிஆர் வழக்கின் மூலயமாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்கிற ஒரு நீதிபதி காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுறாருன்னா, சாதாரண பொதுமக்கள், அப்பாவி மக்கள்கிட்ட நீங்க போய் என்ன விதைக்கிறீங்க? ஒரு கிராமத்துக்குள்ளார அண்ணனா தம்பியா பழகிட்டு இருக்கிறவங்களுக்குள்ளார நீங்க என்னத்தை விதைக்க போறீங்க? மெத்த படிச்ச நீதிபதிங்க, மெத்த படிச்ச நீதிபதி அவரே இப்படியாக நடைமுறையில கையாண்டார்னா, ஒரு கிராமத்துல அடித்தட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த பிசிஆரை வச்சு மிரட்டுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிராதா? மிரட்டுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிராதா? நீ பிசிஆர் சட்டம் என்பது அகற்றப்பட வேண்டியதில்லை, அவசியமான ஒன்னத்தால் எந்த எல்லளவும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் போலியாக பிசிஆரை பயன்படுத்தினால் போலியாக பிசிஆரை பயன்படுத்தினால் உச்சபட்ச தண்டனை தண்டனையை அவர்களுக்கு உறுதிப்படுத்தணும். போலியான முறையில பிசிஆரை பயன்படுத்தாத வண்ணம் இங்கே ஒரு நடவடிக்கை அவசியமாகப்படுது. இதனால் பலர் பாதிக்கப்படுறாங்க. கண்முன் சாட்சியாக ஒரு போலீஸ் அதிகாரியே நமக்கு நின்றுகிட்டு இருக்கிறார்.